வணக்கம். நடிகர் Sivaji கணேசனின் 97வது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது மகன்கள் நடிகர் Prabhu மற்றும் நடிகர் Ramkumar சென்னையில் இன்று அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருந்தனர். அப்போது கூட்டம் அதிகமாக இருந்ததால் வெளியே வர முயற்சி செய்த நடிகர் Sivaji மகன் Ramkumar அங்கிருந்த ரசிகர்களை தள்ளிவிட்டு வெளியே வந்து உள்ள வீடியோ காட்சிகள் வெளியாகி ரசிகர்களிடம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.